இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய மகிமை நம்மேல் காணப்படுவதனால் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கண்டடைவோமாக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவருடைய மகிமையினால் மாற்றங்களை கண்டடைகிற நாளாய் இந்த நாள் மாறட்டும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அன்பானவர்களே, எவைகளை இருள் சூழ்ந்து கொண்டாலும் காரிருள் பிடித்து கொண்டாலும் தேவன் நம்மேல் காரிருளுக்கும் இருளுக்கும் அதிகாரம் கொடாதபடிக்கு அவரே நம்முடைய வெளிச்சமாக மகிமையாக நம்மேல் உதிக்க சித்தமாயிருக்கிறார். இந்த நாளில் எந்த இருளும் உங்களை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு, எந்த காரிலும் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவனே வெளிச்சமாய் மகிமையாய் உங்கள் மேல் உதிப்பாராக. தேவன் உங்கள் மேல் மகிமையாய் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஹல்லேலூயா. முதலாவதாக ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கேதாரின் ஆடுகள் எல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும், நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து. ஹல்லேலூயா. முதலாவது பாருங்க, செழுமையானவைகள் உங்களிடத்தில் வந்து சேர்க்கப்படும் என்று ஆண்டவர் சொல்றார். இந்த நாள் தேவனுடைய மகிமை உங்கள் மேல் காணப்படுகிறதுனால, தேவன் மகிமையாக உங்கள் மேல் உதிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில இதுவரை கண்டிராத ஒரு ஐஸ்வர்யத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை யார் மேல் உதிக்கிறதோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையாக மாறி போகும். பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இனி நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். தேவனுடைய மகிமை இந்த நாள் உங்கள் மேல் இறங்கும் பொழுது உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் தேவையான மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிற நாளாக உங்கள் வாழ்க்கையில் மாறுவதாக. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய மகிமை எங்கள் மேல் உதிர்க்கும் பொழுது வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னும் இரும்புக்கு பதிலாக வெள்ளியும் மரங்களுக்கு பதிலாக இரும்பையும் ஹல்லேலூயா வர பண்ணுவேன். எந்த இடத்துல மகிமை காணப்படுகிறதோ அந்த இடத்துல உலகத்தின் சம்பத்துக்கள் எல்லாம் கொண்டு வரப்படுகிறது. எந்த இடத்துல மகிமை இருக்கிறதோ அந்த இடத்துல பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஊற்றெடுக்கிறது. எந்த இடத்துல தேவன் மகிமையாய் உதிக்கிறாரோ அந்த இடத்துல பரலோகத்தின் அனைத்து அபிஷேகங்களும் இறங்குகிறது.
அன்பானவர்களே, இந்த நாள் ஹல்லேலூயா, இனி கொடுமை உங்கள் எல்லைக்குள் வராதபடிக்கு தேவன் உங்கள் எல்லைகளை சுற்றிலும் தம்முடைய மகிமையின் வேலியை அடைப்பாராக. மகிமையானவர்கள் மேலெல்லாம் காவல் உண்டாகும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஹல்லேலூயா, இந்த நாள் கொடுமைகள் இனி உங்கள் எல்லைகளுக்குள் வராதபடிக்கு உங்கள் எல்லைகளை சுற்றிலும் தேவன் மகிமையான ஒரு வேலியை போடுவாராக. உங்கள் மேல் உதிர்க்கிற அந்த மகிமை, தேவனுடைய மகிமை உங்கள் எல்லைகளை சுற்றிலும் வேலியாய் அமையப் போகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளில் நீங்க திருப்தியாய் புசித்து உங்களை அற்புதமாய் நடத்தின தேவனுடைய மகிமையை அனுபவித்து அவருக்கு நன்றி சொல்கிற நாளாய் மாறுவதாக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாங்கள் திருப்தியாய் புசித்து திருப்தியாய் உம்மை பாடி துதித்து உம்முடைய மகிமைக்காக நன்றி செலுத்துகிற நாளாய் எங்கள் வாழ்க்கையில் மாறிப்போவதாக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.